உட்கார்.
என்ன விளையாடாத?
என் மாமூல கொடு.
பிரியா, யாரும் வந்துட போறாங்க.
இப்ப நீ தரமாட்டல? சரி, நீ கொடுக்க மாட்ட.
ஏய் வேணாண்டி.
மன்னிச்சிடுமா,
என்ன சார் நீங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
Sorry sorry.
என்ன கீதா, இன்னைக்கு நீ மாட்டினியா? நல்ல வேலை, நான் தப்பிச்சேன்டா சாமி.
என்ன சார், யார் கூட சுவாரஸ்யமா ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க?
மேடம், நம்ம போரூர் சைட்டு பற்றி தான் மேடம் பேசிகிட்டு இருந்தேன். ப்ராப்பர்ட்டி எக்ஸலண்ட்டாக இருக்குது. பையர் வாங்குறேன்னு கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் தான் பாக்கி. அண்ட் இதில் நமக்கு நல்ல மார்ஜினும் கிடைக்கும் madam.
Oh I see, very nice Anbu. இந்த செக்கை வித்ட்ரா பண்ணிட்டு வாங்க.
ஓகே.
என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
சரி மேடம்.
அன்பே, உன் ஆள் கால் பண்ண.
டேய்
இல்லப்பா, உன் கஸ்டமருக்கு கால் பண்ணியான்னு கேட்டேன். யார் எடுத்து பேசினா? உண்மையை சொல்லு.
மச்சான், நீ சொன்ன மாதிரியே அந்த பொண்ணு தான்டா எடுத்து பேசுனா.
எப்படி சொன்னா?
ஏதாவது டெவலப் தெரிஞ்சுதா?
மச்சான்
ஒண்ணும் இல்லடா, உன் பிசினஸ்ல சொன்னேன்.
உங்களுக்கு அவன் மனசுல அந்த பொண்ணு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
நண்பனுக்கு ஒரு கஷ்டம்னா சும்மா இருக்க முடியுமா?
அதுக்கு இப்ப என்ன பண்ணுங்கிற?
எப்பா சாமிங்களா, போதும்டா.
அதுக்கு ஒரு வழி இருக்கு. அன்பே, உன் போனை போடு.
அவன் போனை ஏன்டா கீழே போட சொல்ற?
டேய், அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ண சொல்றேன். ஐயோ சாரி மச்சி, அந்த விஐபி கஸ்டமருக்கு தான் ஃபோன் பண்ண சொன்னான் மச்சான்.
ஆமா, அப்படி நீ ஃபோன் பண்ணும்போது அந்த ஃபோன் அவங்க அப்பா எடுக்காம அந்த பொண்ணே எடுத்து பேசும். அது மட்டும் இல்லாம அது நேர்ல மீட் பண்ணி பேசணும்னு சொல்லி வச்சுக்கோயேன், அதான் விதி வழி எதுன்னு அர்த்தம். இப்போ செக் பண்ணிடலாம்.
பேசுறா, அதுக்கு ஒரு முடிவு கட்டிடலாம்.
போடு போடு. முடிவுரையா முன்னுரையான்னு இப்ப தெரிஞ்சிரும். டேய், லவுட் ஸ்பீக்கர். ஆ
மா, அப்பா எங்க? போன் ரிங் ஆகுது.
இருந்தாரு. ஏன் என்னாச்சுடி?
ஓ, போனை வச்சுட்டு போயிட்டாரு.
இருக்கிறது பத்தாதுன்னு இதையும் விட்டு போயிட்டாரா?
ஹலோ.
ஹலோ, நான் அன்பு பேசுறேங்க.
ஓ, நீங்களா?
என்னங்க, நான் எப்போ பண்ணாலும் நீங்களே எடுத்து பேசுறீங்க.
இது என்னங்க வம்பா இருக்கு? எங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணா நாங்க தானே எடுப்போம்.
இல்ல, உங்க அப்பாவை லைன்லயே பிடிக்க முடியலையே, அதாங்க கேட்டேன்.
ஏன் நான் பேசக்கூடாதா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லைங்க, தாராளமா பேசலாம். எனக்கு மட்டும்தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது.
என்னது? என்ன சொன்னீங்க?
தங்கமே.
டிஸ்டர்ப் ஆகுதா?
இல்லைங்க, உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் எனக்குள்ள இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வருதுங்க.
என்னங்க சொல்றீங்க? உண்மையாவா?
ஆமாங்க, சத்தியமா.
இது வரைக்கும் இந்த மாதிரி என்கிட்ட யாரும் சொன்னதில்ல.
ரசிக்க தெரிஞ்சவன் தான் அங்க சொல்லுவாங்க.
அந்த ரசிக்க தெரிஞ்சவரை நேர்ல பார்க்க முடியுமா?
ஓ, ஏய்
நேர்லையா?
ஆ.
சொல்லு சொல்லு.
என்ன பதிலே காணோம்?
இல்ல, எதுக்குங்க நேர்லலாம் பார்க்கறதெல்லாம்?
உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, ஏன் பார்க்க கூடாதா?
பார்க்கலாம் சொல்றா.
இல்ல, அது வந்து
என்ன வந்து போய் மீட் பண்றோம்.
என்ன
அப்படி போடு.
சரி ஓகே, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா மீட் பண்ண வேண்டாம்.
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லைங்க. நீங்களே ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க.
நாளைக்கு ஈவினிங் மாங்காடு சிவன் கோயில்ல மீட் பண்ணலாம். ஆனா ஒரு கண்டிஷன்.
ஆ?
நம்ம ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸை வச்சோ இல்ல வேற ஏதாவது அடையாளத்தை வச்சோ கண்டுபிடிக்க கூடாது.
ஐயோ, அது எப்படிங்க?
அதான் சேலஞ்சு. அதுல தான் ஒரு த்ரில்லே இருக்கு.
சரி, இப்போ நாங்களும் வரவா கூட?
வேணாம் மச்சான், நான் முதல்ல போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் போய் மீட் பண்ணலாம்.
என்ன இவ்ளோ நேரம் ஆகியும் வரல?
சாரி.
நீங்க தானே போன்ல?
மீனா, ராஜாங்கம் சார் பொண்ணு தானே நீங்க?
அப்ப நீங்க தானே அன்பு, கரெக்டா?
ஆமா.
RRC filters நீங்க தானே?
நான் தாங்க.
பாத்தீங்களா, கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொன்னீங்க, எப்படி கண்டுபிடிச்சுக்கோம் பாத்தீங்களா? நான் உங்களை இதுக்கு முன்னாடியே பாத்திருக்கேன். அன்னைக்கு டிராபிக் போலீஸ்ட ஹெல்மெட் போடாம அவருக்கு அல்வா கொடுத்துட்டு போனீங்கல்ல, கரெக்டா?
ஐயோ, அது அல்வால இல்லைங்க, நிஜமான பிரசாதம் தான்.
அப்படியா?
ஆக்சுவலி நானும் உங்களை ஆல்ரெடி பார்த்துருக்கேன். ரோட்ல கூட ஒரு பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணீங்களே.
அப்புறம் இன்னொரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட டீ கடையில் இருக்கும்போது கூட நம்ம பார்த்துருக்கோம்ல, நீங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்டோட வந்தீங்களே.
நானும் என் ஃப்ரெண்டும் ஃப்ரேம் பார்க்கறதுக்காக வந்தோம். நானும் உங்களை பார்த்தேன். நீங்க என்கிட்ட ஃபோன்ல பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம யாருன்னு தெரியாமலே ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிருக்கோம்.
ஆமாங்க.
அப்போ நமக்குள்ள ஏதோ சம்திங் இருக்கு.
ஐயோ, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. உடனே நீங்கள் ஏதோ பூர்வ ஜென்மம் புனர்ஜென்மம்னு நினச்சிடாதீங்க. இது ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட் தான், அவ்வளோதான்.
ஓ அப்படியா? ஓகே. அப்போ நீங்க அப்பாக்கு ஃபோன் பண்ணும்போதெல்லாம் நான் ஏன் எடுத்து பேசணும்?
இது என்னங்க வம்பா இருக்கு? உங்க அப்பாவுக்கு ட்ரை பண்ணேன், ரீச் ஆகல, அதான் லேண்ட்லைன் பண்ணேன், நீங்க எடுத்தீங்க.
ஓ, ஒரு தடவை ரெண்டு தடவைனா பரவாயில்ல, 3 தடவையும் நானே எடுத்திருக்கேன். அப்ப ஏதோ ஒன்னு இருக்குல்ல.
மேடம் என்னை விட்டுருங்க, நீங்க வாங்க போலாம்.
அவ்வளவுதானா?
புரியல.
இந்த மாதிரி இனிமே எப்போ நம்ம மீட் பண்ணலான்னு?
ஏங்க நீங்க பார்க்கணும்னு சொன்னீங்க, வந்தேன். திருப்பி எதுக்குங்க மீட் பண்ணணும்?
ம் ஆமா அதானே. அப்புறம் நம்ம எதுக்கு மீட் பண்ணோம்?
வாங்க போலாம்.
ஆ போலாம். நீ ஏன் இப்படி பண்ண? நான் என்ன பண்ணேன்? இல்ல அவனை நேர்ல பார்த்தோம் நீ ஏன் உன் மனசுல இருக்கிறத சொல்ல?
அவ்வளோதானு அழுத்தி சொன்னாலே. ச்சே, நம்ம மனசுல இருக்கிறது சொல்லியிருக்கணும். ரொம்ப பிகு பண்ணிட்டோமோ?
அது வந்து அவன் மனசுக்குள்ள நான் இருக்கேனா இல்லையான்னு தெரியாம எப்படி சொல்றது? இருந்தாலும் சொல்லிருக்கணும்.
எஸ், சொல்லியிருக்கணும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
அதனால என்ன, இப்போ ஃபோன் பண்ணி வர வச்சு சொல்லிடலாமே.
திரும்ப ஒரு நாள் மீட் பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக சொல்லிடணும்.
ம்.
ஹலோ.
ஹலோ, நான் மீனா பேசுறேன்.
100 வயசுங்க உங்களுக்கு. இப்போதான் உங்களை பற்றி நினச்சிட்டு இருந்தேன்.
நானும் தாங்க உங்களை நினைச்சிட்டு இருந்தேன். மறுபடியும் நம்ம மீட் பண்ணலாமா?
மீட் பண்ணலாமே.
<laughs> ம்.